ஆன்மீக பாதையில் இன்று ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என அழைப்பது ஏன் பார்க்கலாம். ஆடி மாதங்கள் தான் மழை பெய்து ஆறுகளில் தண்ணி ஓட துவங்கும். மழைக்குரிய தெய்வமாக போற்றப்பட்ட தெய்வம்தான் மாரியம்மன். ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்று அழைப்பர். ஏன்னா ஆடி என்பதே ஒரு தெய்வ மங்கையினுடைய பெயர். அவளுக்கு ஏற்பட்ட சாபத்தால் வேப்ப மரமாகி அதே சாபத்தின் மூலம் அம்பிகைக்கு உரிய விருட்சமானாள். அதனால் வேப்ப மரம் மிகவும் புனிதமானது அப்படின்னு சொல்லுது புராணம். ஆடி மாசத்துல தான் பூமாதேவி அவதரித்தாள். அந்த அம்பிகைக்கு விழா எடுப்பதன் மூலமாக அம்பிகையின் அருளுடன் வளமாக வாழவே அம்மன் கோவில்களில் பிரார்த்தனைகள் நடைபெறுது. ஆடிப்பட்டம் தேடிவிதை என்பது பழமொழி. ஆடி மாதங்களில் தான் மழை பெய்து ஆறுகளில் தண்ணி ஓட துவங்கும். அப்பொழுது விவசாய வேலைகள் துவங்குறதுனால விவசாயிகளுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் குடிகொள்ளும். இந்த ஆடி மாதத்துல தான் தன்னுடைய திருக்கரங்களில் விவசாயத்திற்கு ஏற்ற கலப்பையும் உலக்கையும் கொண்டு விளங்கும் அன்னை வாராகிக்கு உரிய ஆஷாட நவராத்திரி விழாவும் கொண்டாடப்படுது. பண்டைய காலத்தில் பஞ்சபூதங்களை வணங்கி வந்தப்ப மழைக்குரிய தெய்வமாக போற்றப்பட்ட தெய்வமே மாரியம்மன் தான். பருவகால மாறுதலால் ஏற்படுகின்ற வெப்பசலன மாறுபாடுகள் காரணமாக ஏற்படக்கூடிய அம்மை நோயை தீர்ப்பவளாக மாரியம்மனை வணங்குவோம். அதனால் அவளுக்கு உகந்த கூழ் காய்ச்சி அம்பிகையினுடைய பக்தர்களுக்கு வழங்குவர். இது மிக்க மருத்துவ குணம் மிக்கது. இதை ஆடிக்கஞ்சி அப்படின்னு சொல்வோம். இதை எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஆடி மாசத்துல வருகின்ற பூரத்தன்று பூமாதேவியின் அம்சமாக அவதரித்தாள் ஆண்டாள். கண்ணனையே காதலித்து ஸ்ரீரங்கத்தில் அவர் திருக்கரங்களை பற்றி திருமாலுடன் இரண்டர கலந்தவள். அன்றைய தினத்தில் ஆண்டாள் அவதரித்த திருவில்லிபுத்தூரில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்லையும் பல இடங்கள்லையுமே திருமால் ஆலயங்கள்லையுமே ஆடிப்பூர விழா விமர்சையாக கொண்டாடப்படுது. இதே மாதிரி சிவன் கோவிலில் கூட அன்னைக்கு அம்பாளுக்கு வளைகாப்பு வைபவம் சிறப்பாக நடக்குது. விரதம் இருந்து வழிபட்டால் அஷ்டமா சித்திகளும் கைகூடும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, வேம்பும் எலுமிச்சையும் அம்மனுக்கு பிடித்தமானது. ஆடி மாதம் முதல் நாள் புதுமண தம்பதிகளுக்கு ஆடிச்சீர் செய்து மாப்பிள்ளை பெண்ணை தாய் வீட்டிற்கு அழைத்து வருவார்கள். தெய்வீக பண்டிகையில் தொடங்குகிற மாதம் ஆடி மாதம். அம்மனுக்கு உரிய மாதமாக இது போற்றப்படுது. பூமி தேவி பூமியில் அம்மனாக அவதரித்த மாதம். பார்வதியின் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதம் அம்மன் மாதமாக இருக்க வேண்டும் என வரம் கொடுத்தார். சிவனுடைய சக்தியை விட அம்மனுடைய சக்தி ஆடி மாசத்துல அதிகமாக இருக்கும். ஆடி மாசத்துல மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். இந்த மாசத்துல ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒரு வருடத்தை இரு பாகங்களாக பிரித்து தை முதல் ஆணி வரை உத்தராயணம் எனவும் உத்தராயணம். இதுவே தேவர்களுடைய பகல் காலம். ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம். இதுவே தேவர்களுடைய இரவு காலம். நம்மளுடைய ஒரு வருட காலம் என்பது தேவர்களுடைய ஒரு நாள்தான். ஆடி மாதம் தேவர்களுடைய மாலை நேர ஆரம்பம். துவக்கமான ஆடியில் நல்ல மழை வேண்டியும் உடல்நலம் பெறவும் நம் முன்னோர்கள் பல பண்டிகைகளை கொண்டாடி அம்மனுக்கு வழிபாடு நடத்தியுள்ளனர். வேம்பும் எலுமிச்சையும் அம்மனுக்கு பிடித்தமானது, கூழும் விருப்பமானதே. இவை உடல்நலத்திற்கும் வியாதிற்கும் தடுப்பதற்கும் உதவுவது. இவற்றையே இந்த மாசத்துல அம்மனுக்கு படைத்து பக்தர்களுக்கு தருகிறார்கள். ஆடி மாசத்துல நடைபெற முக்கியமான விழாக்கள் ஆடிப்பிறப்பு, ஆடி அஷ்டமி, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி பண்டிகைகள். ஆடி முதல் நாள் புதிகளுக்கு ஆடிச்சீர் செய்து மாப்பிள்ளை பெண்ணை தாய் வீட்டிற்கு அழைத்து வருவார்கள். அங்கு விருந்து வைத்து மாப்பிள்ளைக்கு ஆடிப்பால் என்ற தேங்காய் பாலை வெள்ளி டம்ளரில் கொடுத்து அவரை மட்டும் அனுப்பிவிட்டு பெண்ணை தாய் வீட்டிலேயே ஆடி முழுவதும் தங்க வைத்துக் கொள்வார்கள். ஆடியில் கருத்தரித்தால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். தாய்க்கும் குழந்தைக்கும் வெயில் காலம் கஷ்டத்தை தரும் என்பதால் இந்த வழக்கத்தை கடைபிடித்தனர். இதை இன்னமும் பின்பற்றுகின்றனர். இதனால் ஆடிப்பால் சாப்பிடாத மாப்பிள்ளை தேடி பிடி என்பார்கள். குற்றாலத்தில் ஆடி மாதம் மிகவும் விசேஷமானது. சுற்றுலா செல்ல ஏற்ற மாதம் இது. ஆடி முற்சாரல் ஆடி அடைசாரல் என்பார்கள். குற்றால அருவி நீரில் மூலிகை சத்துக்கள் கலந்து வர்றதுனால அது மக்களுக்கு அதிக நன்மை தரும். அதனால் குற்றால அருவி நீராடல் முக்கியமானதாக கருதப்படுது.